தாங்கி வெளிவந்து கொண்டிருக்கிறது என்பதும் நூற்றாண்டு விழா கண்டிருக்கிறது என்பதும் பாராட்டுதலுக்குரியது. தமிழ் பயில விரும்புவோருக்கு சான்றிதழ் கல்வி அளித்து புலவர் பட்டம் வழங்கியது நான்காம் தமிழ்ச் சங்கம். நாமு வேங்கடசாமி நாட்டார், கார்மேக கோனார், தேவநாய பாவாணர், நாவலாசிரியர் நா. பார்த்தசாரதி, சாம்பசிவன், சங்கு புலவர் முதலான நாடறிந்த நல்லறிஞர்கள் இந்த சங்கத்தில் பயின்றவர்கள். சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்தே தமிழ் பாடத்தை அகற்ற ஆங்கிலேய அரசு திட்டமிட்ட போது அதை தடுத்து நிறுத்திய பெருமை பாண்டித்துரை தேவர் அமைத்த மதுரை நான்காம் தமிழ்ச் சங்கத்தையே சாரும். மதுரை தமிழ்ச்சங்கம் மூலம் உயர்தனி செம்மொழியாம் தமிழ் சென்னை பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து இருக்க உரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதை நிறைவேற்ற பாடுபட்டவர் பரிதிமாற் கலைஞர் என்பது குறிப்பிட குறிப்பிடத்தக்கது. மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெருமுயற்சியால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் செம்மொழி தகுதி பெற்றது. தமிழில் செம்மொழியாக பாடுபட்ட சான்றோர் அனைவரும் தமிழர்களால் என்றென்றும் நடி நன்றியுடன் போற்ற போற்றத்தக்கவர்கள். நான்காம் தமிழ்ச் சங்கத்தின் தமிழுக்கான பணிகளையும் பங்களிப்பையும் பாராட்டும் வகையில் உலகத் தமிழ்ச்சங்கம் மதுரை அதனுடைய சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனவரி ஐந்து ஆறு ஆகிய நாட்களில் நடைபெற்ற சான்றோர் பெருவிழாவில் நான்காம் தமிழ்ச்சங்கம் மதுரைக்கு சங்கச் சான்றோர் பட்டயம் வழங்கி சிறப்பிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நான்காம் தமிழ்ச் சங்கத்திற்கு சான்றோர் பட்டயத்தினை அளிக்க வருகின்றார் தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள். அம்மா அவர்கள் மதுரை வளர்த்த மகள், மதுரை மீனாட்சி கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றவர். நான்காம் தமிழ்ச்சங்கத்திற்கு பட்டயம் அளிப்பதில் பெருமை கொள்கின்றோம். வள்ளல் பாண்டித்துரை தேவரின் பணிகள் என்றும் போற்றத்தக்கது. அதனை உலகத் தமிழ்ச்சங்கம் மதுரை பெருமிதத்தோடு நினைவு கூர்கின்றது.
எடுத்து தான் இருக்கேன்.
சான்றோர் பெருமக்களுக்கு மிக்க நன்றி.
வீடியோ போயிட்டுருக்கு.